வேலூர்ல ஒரு 13 வயது சிறுமிய 3 பேர் சேர்ந்து கூட்டு பாலியல் வன்கொடுமை செஞ்ச சம்பவம் அந்த பகுதியில ரொம்பவே அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. வேலூர் மாவட்டம் தாங்கல் கிராமத்தை சேர்ந்த ஒரு 13 வயது சிறுமி தன்னோட வீட்டுல கழிப்பறை இல்லை அப்படிங்கிற காரணத்துக்காக கடந்த 17ஆம் தேதி இயற்கை உபாதை கழிக்கிறதுக்காக வீட்டை விட்டு ஒரு புதர் பகுதிக்கு போயிருக்காங்க. அப்போ அந்த பகுதியில சின்ராஜ், இளமதன், வீரப்பன் அப்படிங்கிற 3 பேரு மது அருந்திட்டு இருந்திருக்காங்க. இவங்க 3 பேரும் அந்த சிறுமி தனியா தான் வந்திருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு சிறுமிய வாயை பொத்தி கடத்திட்டு போயிட்டு ஒரு கல் குவாரியில வச்சு பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்காங்க. ஒரு பக்கம் சிறுமியோட தந்தை சிறுமி இன்னும் வீட்டுக்கு வரல அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள தேடி போயிருக்காங்க. அப்போ கல்குவாரியிலிருந்து தன்னோட மகளோட அலறல் சத்தம் கேக்குது. இதையடுத்து அங்க போயிட்டு தந்தை வந்து பார்த்திருக்காரு. சிறுமியோட தந்தை வர்றாரு அப்படிங்கறது தெரிஞ்ச அந்த 3 பேரு அங்கிருந்து தப்பிச்சு ஓடி போயிருக்காங்க. இந்த சம்பவம் தொடர்பா பள்ளிக்கொண்டா போலீசார் கிட்ட தந்தை ஒரு புகாரை அளிக்கிறாரு. அந்த புகாரின் அடிப்படையில போலீசார் தனிப்படை அமைச்சு சித்தூர்ல பதுங்கியிருந்த 3 குற்றவாளிகளையும் கைது பண்ணி வேலூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்துல ஒப்படைக்கிறாங்க. தொடர்ந்து இந்த 3 பேர் மேலையும் போக்சோ சட்டத்தின் கீழே வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வந்துட்டு இருக்கு.